கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளுக்கான வெளிச்சம் கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவர் மூலமே அனைத்தும் படைக்கப்பட்டன, வானத்திலும் பூமியிலும் உள்ள கண்களுக்கு தெரியப்படுகிறவைகளோ தெரியப்படாதவைகளோ, அரசாட்சிகளோ வல்லமைகளோ ஆளுகிறவர்களோ அதிகாரங்களோ அனைத்துமே அவருக்கூடாக அவருக்கென்று படைக்கப்பட்டன. இந்த காலை வேளையில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எல்லாம் அவருக்காக அவருடைய மகிமைக்காக உருவாக்கப்பட்டவை. He is the center of everything. எப்படி நம்முடைய இந்த கிரகங்களில் சூரியன் நடுவிலும் அதை சுற்றி கிரகங்கள் சுற்றி கொண்டிருக்கிறதோ, how the sun is at the center and everything else revolves around it. அதே போல தான் கர்த்தரும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்திலும் அவர் நடுவாக இருக்கிறார். அவரை சுற்றி தான் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா சூழ்நிலையிலும் நம் கர்த்தரை நாம் சார்ந்து வாழ்வோம். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தில் அன்னாள் என்ற ஒரு ஸ்திரீ இருக்கிறார். அவருக்கு பல வருஷமாக பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாத நிமித்தம் அவள் ரொம்ப வியாகுலத்தோடு சிறுமைப்பட்ட நிலைமையில ஆலயத்தில் வந்து ஜெபிக்கிறார். அப்போ அவர் ஒரு பொருத்தனை செய்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பீர் என்றால் நான் அந்த பிள்ளை என்ன பண்ணுகிறேன், உமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு பொருத்தனை செய்கிறார். அப்போ அவர் ஒரு ஒன்றை அறிந்திருந்தார், எனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பார் என்றால் அந்த பிள்ளை கர்த்தருடையது, கர்த்தருக்கு மகிமையாய் கர்த்தருக்கு புரோஜனமுள்ள ஒரு மகனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவள் தன்னுடைய இருதயத்தில் அவள் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அதே போல் நம்முடைய வாழ்க்கை கூட நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்கிற அனுமதிக்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் மகிமைப்படுகிறாரா? Is he the center of my life? வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவருக்காக படைக்கப்பட்டன. நீங்களும் நானும் மாத்திரமல்ல, இந்த அண்ட சராசரங்களும் அவருக்காக மாத்திரமே, அவருடைய மகிமைக்காக மாத்திரமே படைக்கப்பட்டவை. அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில கூட கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எல்லாம் கர்த்தருக்காக படைக்கப்பட்டவை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். Let you be glorified in our life. நீர் எங்களுக்கு வாழ்க்கையிலே மகிமைப்படுவீராக. என் நாளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து அப்பா, இந்த நாளின் ஆராதனைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.